வணக்கம் நண்பர்களே. சனி பெயர்ச்சி, அது ஏற்கனவே சனி பெயர்ச்சி பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் முன்னாடி. அது இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது வந்து கும்பராசியிலேருந்து மீனராசி மாறுறதாக இருக்குது திருக்கணிதத்துப்படி. இந்த வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம், அதிலே ஒரு விஷயங்கள். வாக்கிய பஞ்சாங்கம் ஆரம்ப காலத்துலேருந்து வந்தது, அது பிரம்மனால் கொடுக்கப்பட்டதுன்னு நம்புகிறாங்க. திருக்கணிதங்கிறது கோளங்களுடைய நடைமுறை வச்சு பிற்காலத்தில் அதை அதை கணிதப்படி எழுதப்பட்டதுங்கிறாங்க. இதில் அந்த எப்பயுமே இந்த வித்தியாசம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா சனி பெயர்ச்சி ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் போகும்போது அதனுடைய பலன் என்னன்னு பார்க்குறது தான் நம்ம ராசிகள்னு போடுறோம். நம்ம சுற்றி இருக்க அண்ட சராசரங்களை முந்நூற்றி அறுபது டிகிரியை போட்டிங்கன்னா அதில் ஒரு டி ஒரு ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரி தூரம். ஸோ பன்னெண்டு ராசி தூரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா, சர்க்கம்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது டிகிரி முடித்து முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு ஒர்க் ஒரு சர்க்கிள் முடிஞ்சிடும். அப்போ சனி பகவான் சுற்றி வர்ற, சூரியனை சுற்றி வர்ற பாதை, அதை ஒரு வட்டமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த தூரத்தில் போகும்போது என்ன பலன் நம்ம பூமியிலங்கிறத நம்ம விஞ்ஞானபூர்வமாக சொன்னாங்க. அதை ஒரு ஜீரோலேருந்து முப்பது டிகிரி மேஷம், முப்பத்தொன்னுலேருந்து அறுபது ரிஷபம்னு சொல்லி ராசி போடுறோம். அதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் ராசி கட்டங்களை பற்றி. இப்போது சனி பகவான் ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்கு முப்பது ஆண்டு காலம் ஆகும். முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றி வர்றதுக்கு முப்பது ஆண்டு காலம்னா முப்பது டிகிரி வந்து ரெண்டரை வருஷம் அப்ராக்சிமேட்டாக, ரெண்டு வருஷம் ஆறு மாதம், கிட்டத்தட்ட முப்பது மாதம். கொஞ்சம் முன்ன பின்ன வரும் சில இடங்களில். அது அந்த நீள்வட்டை பாதங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். பட் பெரும்பாலும் அது ஆவரேஜாக சொல்கிறது வந்து ரெண்டரை வருஷத்து டைம். இப்போ அவர் வந்து ஒரு இப்போ மேஷம் தான் ஸ்டார்டிங் சொன்னால் முடிவு மீன ராசிக்கு வர்றாரு. இது கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும், எட்டு பிப்ரவரி வரைக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷம் வருது, கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தில் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வருங்கிறாங்க. சரி, அதை பற்றி நம்ம அந்த கான்ட்ரவர்சி உள்ளே போகாமல் இதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம்னு நினச்சிக்கிட்டு நேரடியாக வரேன். சனி பகவான் பொதுவாக ஒரு ராசிங்கிறது நம்ம சந்திரன் இருக்கிற வீடு. நமக்கு ராசி கட்டம்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய ஒருத்தருடைய ஜென்ம ராசின்னு சொல்கிறது வந்து ஜென்ம நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அவங்க அதுதான் அந்த ராசியின் கணக்கு. ஸோ மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தால் டிவைட் பண்ணியிருக்கிறாங்க அந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை. ஸோ ரெண்டே கால் நட்சத்திரம், அதாவது ஒரு ரெண்டு முழு நட்சத்திரமும் ஒரு நாலு பாதத்தில் ஒரு பாதம் கூடியது ஒரு ராசின்னு கணக்கு உண்டு. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பழைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் சந்திரன் நாம் பிறக்கும்போது எந்த ராசியில் இருந்தாரோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம ராசி. அந்த ராசிக்கு இந்த கோட்கள் சுற்றி வர்றது, கோள்கள் சுற்றி வர்றதுபடி பண்ணுறது தான் கோல்சார பலன், கோட்சார பலன்கிறமாங்க. இப்போ சனி பகவான் வந்து மீனத்துக்கு போகிறாருன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி அது பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறார். மேஷம் தான் முதல் ராசி. ஸோ அடுத்த டிரான்சிட் வந்து அவர் முதல் ராசிக்கு வருவார். அது அவருக்கு இதில் அது அவருக்கு வந்து நீச வீடு. இப்போ இருக்கிறது நீச வீட்டுக்கு முந்தின வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அவருக்கு உச்ச வீடு வந்து துலாம் வீடு. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். சனி பகவான் சந்திரன் இருக்கும் ராசியிலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராவது இடம், இந்த மூன்று இடமும் மிக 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 நல்ல பலனை கொடுப்பார். மூன்றாம் இடம் வளர்ச்சி முன்னேற்றம், ஆறாம் இடம் எதிரிகள் தொல்லை இருக்காது, பணவரவு இருக்கலாம் அந்த மாதிரி. பதினோராவது இடம் வந்து லாபஸ்தானம், அதுவும் பணவரவு நிறையா இருக்கும். ஆறாம் இடம் நோய்வாய் பிரச்சனை, நோய்வாய்ப்பட்டு இருக்க பிரச்சனையும் தீரும். இவர் சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்தார். இது மாதிரி மூணு ஆறு பதினொன்றுங்கிறது வந்து அவருக்கு மிகவும் நன்மை கொடுக்கக்கூடிய வீடு. ஸோ நம்ம ராசி இப்போது அதுபடி இது ஒன்று. அடுத்து நம்ம வந்து ஏழரை நாட்டு சனின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மூன்று ராசிகள் தொடர்ச்சியாக, நம்ம ஜென்ம ராசி, அதுக்கு முந்தின பன்னெண்டாவது ராசி, ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசி, பன்னெண்டு ஒன்று ரெண்டு, இந்த மூன்று ராசிகளும் வந்து ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு மனிதருக்கு பூர்ண ஆயுள் உள்ளவங்களுக்கு ஆயுள் உள்ளவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மூன்று முறை சனி பகவான் வருவார்னு அர்த்தம். அது மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி அப்படிம்பாங்க. மங்கு சனினா முதல்ல கொஞ்சம் தடுமாற்றங்கள், எண்ணங்கள் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுற மாதிரி வச்சுக்கோங்க. பொங்கு சனி வந்து ரெண்டாவது சுற்று, அது கொஞ்சம் காசு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பணம், ஏன்னா நம்ம உழைக்கும் காலகட்டம் முப்பது வயசுக்கு மேலேங்கிறது வந்து உழைக்கும் காலகட்டம். அது வந்து அவங்களுக்கு அந்த ரெண்டாவது சைக்கிள் வரும்போது, ரெண்டாவது ஏழரை நாட்டு சனி வரும்போது பொங்கு சனின்னு சொல்லி நிறையா வருமானமும் கொடுக்கும், கஷ்டத்தை கொடுத்தாலும் வருமானத்தை கொடுப்பாங்க. மூன்றாவது சைக்கிள் அது வந்து தொண்ணூறு வயசுக்கிட்ட, அதாவது அறுபது வருஷத்துக்கு மேலே, அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே தொண்ணூறு வயசுக்குள்ளே அந்த மாதிரி வச்சுக்கோமே. அது மரணத்திற்கு ஒப்பான சிரமங்களையோ உடல்நிலை உபாதையோ அல்லது மரணத்தையோ கொடுக்கும் அப்படிங்கிறது தாத்பரியம். ஸோ அப்போ மூன்று தடவை எல்லாருக்கும் வரும்னு அர்த்தம் பூரண ஆயுள் உள்ளவங்களுக்கு. குறைவான ஆயுள்னா அது தக்க அவங்க ஆயுள் தக்க ஒரு தடவை கட்டாயமாக அது வரத்தான் செய்யும், அந்த மாதிரி கணக்கு. சரி, இப்போது இது ஒரு ஒரு அமைப்பு.
இந்த மூணு ஆறு பதினொன்று நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். மற்றது வந்து ஓரளவுக்கு மீடியமாக பிரச்சனை, ஓகே, ரொம்ப பிரச்சனைக்கான்னு சொல்கிறது அஞ்சு ஒன்பது பத்தாம் வீடு. அது யார் யாருக்கு என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி அது பெருசாக நன்மை இல்லைனாலும் பெரிய தீமை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு பலன் இருக்குன்னு சொல்லலாம். அஞ்சு ஒன்பது பத்தாம் வீட்டில் இருக்குது. இந்த ராசி பன்னெண்டு ஒன்று ரெண்டு நான் சொல்லிட்டேன். ஏழரை நாட்டு சனி. இது எட்டாம் வீடு வந்து அஷ்டம சனி, அதுவும் கஷ்டத்தை அதிகம் கொடுக்கும். நான்கு வந்து அர்த்தாஷ்டமி, அதாவது அஷ்டம சனியில் பாதி, எட்டுக்கு பாதி நாலு. அது சப்தம நிலைங்கிறது ஏழு. நம்ம ராசிக்கு நேர எதிர அவர் நேர் பார்வையில் வந்து உட்கார்றாருன்னு அர்த்தம். அவருடைய பார்வை ஓரளவுக்கு பிரச்சனை தான் இது. அதனால் ஏழாம் இடமும் சிரமம். சில நன்மைகள் இருக்கும், பட் ஏழாம் இடம் சிரமம் தான். ஸோ இதுதான் வந்து ஜென்ரல் தாத்பரியம். நீ அப்போ பன்னெண்டு வீடு இப்போ சொல்லிட்டேன், இதுபடி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா கிடையாது. ரிஷப லக்னம் ரிஷப ராசி, துலா லக்னம் துலா ராசி, அவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து யோகக்காரகன். ஸோ அவங்களுக்கு கஷ்டமே கொடுக்குற இடத்துல இருந்தால் கூட பெரிய கஷ்டம் இருக்காது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒரு யோகம் கொடுக்குறவர். அதனால் அந்த மாதிரி. அதே மாதிரி மகர ராசி, கும்பராசி, மகர லக்னம், கும்ப லக்னம், இது வந்து சனி பகவானுடைய சொந்த வீடு. அதில் அது ராசியாக இருக்கிறவங்களுக்கும் பெரிய பாதிப்பு இருக்காது. இந்த முதல்ல யோகக்காரன் இருந்தது, அப்புறம் சொந்த வீடு, இந்த ரெண்டுமே வந்து யோகக்காரனில் வந்து இதில் ரிஷபமாவது நீசம் அடைந்து பலம் பெற ஆரம்பிக்கிறார்னு அர்த்தம். அதனால் அதனுடைய பலம் நல்லாயிருக்கும். அந்த ரிஷப மேஷம் வந்து நீச வீடு, அது முடிஞ்சு ஒரு பலம் இல்லாமல் பலத்தோட பலம் ஆரம்பிக்கிறார்னு அர்த்தம். அதுவே நல்லது செய்யும். துலா ராசி அவருடைய உச்ச வீடு, ஸோ உச்ச பலத்தை கொடுக்கும். மகர கும்பராசி வந்து அவர் சொந்த வீடு, அதில் கும்பம் வந்து மூலத்திரிகோண வீடு வேறு. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு நன்மை செய்கிற நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை அதிகமாகும், தீமை செய்கிற இடத்துல தீமை பெருசாக இல்லாமலும் இருக்கும் என்பது இன்னொரு விஷயம். சில ராசிக்கு அவர் கடுமையான எதிரியாக இருப்பார். அவங்களுக்கு தீமையாக இருந்தால் அந்த தீமையினுடைய அளவு அதிகமாகும். இது இந்த கண்டிஷனோட இப்போ நம்ம மேசராசிலேருந்து ஆரம்பிக்கிறோம். மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வராருன்னா என்ன அர்த்தம்? ஏழரை நாட்டு சனி பகவான் ஆரம்பிச்சிருக்காருன்னு அர்த்தம். அதாவது ஏழரை மூன்று டிரான்சிட்டில் மூன்று பெயர்ச்சிகளில் அவர் அது இப்போ முதல் இது பன்னெண்டாம் இடங்கிறது விரயம். ஸோ மேஷராசிக்காரங்களுக்கு விரயத்தை கொடுத்து சிரமத்தை கொடுப்பார். அவருக்கு ஏழரை ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். அடுத்து அவங்களுக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் வரும்போது ஜென்ம சனி தன் வீட்டுக்கே வந்திருக்காருன்னு அர்த்தம் உங்கள் ராசி மேசராசிக்காரங்களுக்கு. அதுவும் உடல்நிலை பாதிப்பு அந்த மாதிரி கொடுக்குறக்கும். அப்புறம் ரிஷபத்துக்கு போகும்போது ரெண்டாவது வீடு. ஸோ ஏழரை வருஷம் சிரமம் இருக்குது. ரெண்டாவது வீடு வந்து பாத சனி, அது விட்டு போகிற நேரம் படுத்தின கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து நன்மை செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஸோ மேசராசியை பொறுத்தளவுக்கு அவர்கள் ஆஞ்சநேயர் கோயில் போகிறது, ஸ்ரீ மகா கணபதியை வேண்டுறது, கணபதி விக்னேஸ்வர் பிள்ளையார் கோயிலுக்கு போகிறது, அதை அதை வேண்டிக்கிறது, சனிக்கிழமை எழு தீபம் போடுறதுங்கிறது, காகத்திற்கு உணவு வைப்பது, இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்கிறது அவங்களுக்கு இந்த கஷ்டங்களை விரயங்களை குறைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது மேஷராசி. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அவர் பதினோராம் இடம். ரிஷபராசி ஏற்கனவே ஒரு யோகக்காரன் வேறு. ஸோ அவங்களுக்கு பிரமாதமான லாபத்தையும் பிரமாதமான முன்னேற்றத்தையும் ரிஷபராசியை பொறுத்தளவு கொடுக்கும் இந்த பெயர்ச்சி வந்து. இது ரிஷபராசியை பொறுத்தளவு நல்லது நல்லது. சரி, மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். ஓகே, அது ரொம்ப ப பிரமாதம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் பார்க்குறது வந்து ஏழாம் இடத்தை பார்க்குற பார்ட்னர்ஷிப் இதுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கும்னு சொல்லிக்கலாம். மற்றபடி தொழில் ஸ்தானம் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லலாம். பட் ஓகேன்னு இருக்கும் பத்தாம் இடத்துல இருக்குது. மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கு அவர் ஒன்பதாம் இடத்து அதிபதி, எட்டாம் இடத்து அதிபதி. அதனால் கொஞ்சம் நன்மை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவர் நம்ம சனி பகவான் வந்து மிதுன ராசிக்காரங்க பத்தாம் இடங்கிறது மீடியமானது. கடகராசி. கடகராசிக்கு அவர் ஏழு எட்டாம் இடத்து அதிபதி. ஏழாம் இடத்து அதிபதிங்கிறது அவருக்கு பிரச்சனை இல்லை. அது நன் ஒரு அதாவது பாபகிரகங்கள் கேந்திரத்து அதிபதியாக இருந்தால் நன்மை செய்யும்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதுபடி அது நன்மை செய்யணும். ஆனால் எட்டாம் இடம் மூல மூலத்திரிகோண வீடு வந்து மறைவுஸ்தானம் எட்டாம் இடங்கனால மிகப்பெரிய கெடுதல் செய்கிற மாதிரி இருக்கும் அது. ஸோ அது மிக்சடுன்னு சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டும் கலந்ததுன்னு. பட் இருந்தாலும் எட்டாம் இடத்து எஃபெக்ட் கொஞ்சம் இருக்கும். அவர் இப்போது கடக ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது நம்ம ஏற்கனவே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது, பெரிய நன்மையும் சொல்ல முடியாது. கடக ராசிக்கு விரோதி அவர். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்ட நல்லது. அவர்களும் இந்த சனிக்கிழமை எழு தீபம் போடுறது, ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது, அப்புறம் மகா கணபதி கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறது, இந்த மாதிரி செயல்படுறது கடகராசிக்கும் பாதுகாப்பை கொடுக்கும். அப்புறம் சிம்ம ராசி. சிம்ம ராசி வந்து சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு அதிபதி. ஓகே, மற்றதை சொல்லாம விட்டேன்.
இருந்தாலும் சூரியனுக்கு சனி பகவான் அவர் பகைவன், புல் அவர் வந்து. ஆனால் சனி பகவான் சூரியனை மிகப்பெரிய பகைவனாக பார்க்கிறார். அப்படி ஒரு அமைப்பு உண்டு. ஆறாம் இடத்து ஏழாம் இடத்து அதிபதி அவர் வந்து. ஸோ அவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிறதும் அஷ்டமத்து சனி கஸ் கெடுதலை கொடுக்கும். ஏற்கனவே விரோதி. அப்படி இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க வந்து கட்டாயமாக கோயிலுக்கு போகணும், பிள்ளையாரை வேண்டிக்கணும், ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது நல்லது. சனி பகவானையும் எள் தீபம் போட்டு வேண்டுவது அவர்களுக்கு சிரமங்களை குறைக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது என்பது நம்ம கருத்து. ஒரு ரொம்ப பலமாக இருக்குது ஒரு ஜாதகத்தில், அவங்களுக்கு மற்ற லக்னத்துப்படி பலமாக இருக்குது, அஷ்டவர்க்கத்தில் பாயிண்ட் இருக்குது. அஷ்டவர்க்கத்தை பற்றி நான் டீட்டெயில் அதை முடிச்ச உடனே பேசுகிறேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த குறை இருந்தாலும் அதனால் நன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நன்மை ஏற் ஏற்படும் போது இந்த எட்டாம் இடத்தினுடைய பாசிட்டிவ் திங்ஸ் என்னென்னா புதையல் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்கு மற்ற அமைப்புகளும் அமைப்பு நல்லா நல்லா இருந்திருந்தால் இருக்குது. அது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு வந்து அன்ஏர்ன்டு வெல்த் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம பழைய காலத்தில் சொல்லுவாங்கன்னா புதையல் கிடைக்கிற மாதிரி. ஸோ ரொம்ப கஷ்டம் இல்லாமல் வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதுக்கு ஜோதி அவங்களுடைய ஜாதகத்தில் ஓவராலாக சனி பகவானுடைய இருப்பு, அஷ்டவரத்தினுடைய அவருடைய பலம் எல்லாத்தையும் பொறுத்து. அது நல்ல பலமாக இருந்ததுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சிம்ம ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நிலை விஷயத்திலும் அவங்க கவனமாக இருப்பது நல்லது என்பது. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி வேலை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, அதனால் அவருடைய ஆதிபத்தியத்துக்கு கெடுதல் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்கிறது. அதனால் கன்னியாராசி கன்னியாராசி சப்தமாக எட்டாம் இடத்துல இருக்கார். கன்னிராசிக்கு அவர் ஐந்தாம் இடத்து மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி. ஆறாம் இடத்து மூலத்திரிகோணம், ஐந்தாம் இடம் நல்லது. அதி அதிபதி ஆதிபத்தியம் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அஞ்சாம் இடத்து அதிபதி வந்து நல்லது செஞ்சாலும் ஆறாம் இடம் வந்து மூலத்திரிகோணம் கெட்டது இருக்கிறது. ஏழாம் இடத்துல இப்போ, அதாவது மீனம்ங்கிறது கன்னியாராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, சப்தம பார்வை. ஸோ அது கொஞ்சம் கெடுது கெடுதிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அஞ்சாம் இடத்து அதிபதிங்கிற முறையில் அவருக்கு சில நன்மைகளும் இருக்கலாம். அது இந்த காதல் திருமணம் அந்த மாதிரி இது அதுகள் இந்த எந்த அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பட் ஏழாம் இடத்துல ஒரு இதுனா ஒரு வழக்கு இதுன்னு வந்ததுன்னா ஏழாம் இடத்து சனி பகவான் வந்து அதுக்கு உதவி பண்ணுவார். அந்த நன்மையும் உண்டு. அது சப்தமஸ்தானத்தில் அது ஒரு ஒரு விசேஷமானது. மற்றபடி அவர் பார்வை நேரடியாக அங்கே இருக்கிறதுனால சிரமங்கள் அதிகமாக தான் இருக்கும் ஏழாம் இடமும்.
துலா ராசிக்காரங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு அவர் இப்போ மீனம் வந்து ஆறாம் இடம். துலா ராசி ஏற்கனவே அவர் உச்சராசி, அவர் யோகக்காரகன், சூப்பராக இருக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். தப்பித்தவரே அவங்களுக்கு அஷ்டவர்க்கத்துலேயும் நல்ல பாயிண்ட் நாலுக்கு மேலே இருந்து நாலு அந்த இருந்ததுன்னா அவங்க ரொம்ப பிரமாதமான பலனை அனு அனுபவிப்பாங்க. வித் யோக ஜாதகம் அப்படி இருக்கவங்களாம் மிக மிக நன் நன்றாக இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசி விருச்சிக ராசி இப்போ அர்த்தஷ்டமத்துலேருந்து அஷ்டம அஞ்சாம் இடத்துக்கு போகுது. நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு. அர்த்தஷ்டமமே கஷ்டம் கொடுக்குறது. இப்போ அச்சு அஞ்சாம் இடம்ங்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்காது. பட் இருந்தாலும் ரொம்ப பிரமாதம்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் விருச்சிகர்களுக்கு ஓரளவுக்கு மாடரேட்டாக மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம. தனுசு ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்து மூணாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார். அர்த்தாஷ்டமம். அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருந்தால் பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு அவரது ராசி அதிபதி அவர் தான், மூணாம் இடத்துல இருக்கார். மிக பிரமாதமாக இருக்கும். என்னென்னா மூணாம் இடத்து அவங்களுக்கு இப்போ வந்து ஏழரை முடிஞ்சு மூணாம் இடம் இப்போ சிரமங்கள் சிரமங்கள்னால் மர மகராசிக்கு பெரிய கஷ்டம் கொடுத்துருப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏழரையுடைய எஃபெக்ட் இருந்திருக்கும். அதை முடிஞ்சு நல்ல நன்மைக்கு வர்றதுனால அது பலன் முன்னேற்றங்களுக்கு வழி கொடுக்கக்கூடிய இது வந்து மகர ராசி. கும்ப ராசி பாதசனி, அதாவது ஏழரையில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவருக்கு ஏழரை முடிகிற க காலகட்டம். ஸோ ரெண்டு கடந்த அஞ்சு வருஷம் படுத்தின கஷ்டத்தை விட கும்பராசிங்கன்னா அந்த கஷ்டம் அளவு குறையாத்தான் இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த ஏழரை எஃபெக்ட் இருக்கிறத விட இப்போ பாதசனி போகும்போது அவர் கொடுத்துட்டு போக ஆரம்பிப்பாங்க. பா பாதசனி முடிஞ்சிச்சுன்னா அவர் அந்த ஏழரை விட்டு முடிச்சு போகிறாருன்னு அர்த்தம். அது லாஸ்ட்டு லெக்கில் இருக்கார். ஸோ அவங்களுக்கு கெட்டதில் நன்மைகளும் நடக்கும். கும்பராசி ஏற்கனவே அவர் லக்னாதிபதி வேறு, ராசி அதிபதி. ஸோ அதனால் அவருக்கு அதிலும் வந்து அதுவும் வந்து நன்மை செய்யும். அவருக்கு ஏழரையில் வந்து முடிகிற கடைசி கட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் கும்பராசிக்கு ஏழரை பழைய அஞ்சு வருஷ சிரமத்தை விட பரவாயில்லாமல் இருக்கும்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் அவங்க கவனமாக இருந்துக்கிட்டா நல்லது. மீன ராசி அது ஜென்ம சனிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ அவங்க ஏற்கனவே ரெண்டரை வருஷம் விரைய சனியில் இருந்தார். இப்போது செ ஜென்ம சனிக்கு வந்திருக்காரு. இந்த ரெண்டு வருஷமும் அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப்பு, குடும்பத்தில் இருக்கிறவங்க, உத்தியோகம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நிலை விஷயத்துலையும் பார்த்துக்கிட்டது நல்லது. ஏன்னா அவருக்கு வந்து ஜென்ம சனிக்கு வந்திருக்கிறாரு. அடுத்து மா மாற்றம் அவருக்கு இவருக்கு பாதசனியாக போகும். அது முடிஞ்ச பிறகு தான் இவங்களுக்கு முடியும். இதுதான் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சனி பகவானால் ஏற்படும் நன்மை தீமைகள். இதில் அஷ்டக வர்க்கம்னு சொல்லி நான் சில வீடியோ போட்டிருக்கிறேன். அது என்னென்னா, ஒரு ஒரு கிரகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எத்தனாவது வீட்டில் இருக்காங்க, அது நன்மையாக தீமையான்னு சொல்லி கணக்கு போடுறது. ராகு கேதை தவிர்த்து, ஏன்னா அது வந்து ஃபிசிக்கல் பாடி இல்லாது, அதாவது உடற்கூறு இல்லாத, ஏன்னா அது வந்து பாயிண்ட்டு. சூரிய அதாவது பூமியும் சந்திரனும் சூரியனை சுற்றுவதற்கு உள்ள பாதை இன்டர்செக்ஷன் பாயிண்ட், அது கட் பண்ணுற இடம் தான் வந்து ஒரு பகுதி வடபகுதி ராகுனா தென்பகுதி வந்து கேதுன்னு சொல்லுவோம். ஸோ அது எதிர எதிர கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அவங்கள தவிர்த்து, ராகு கேதை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்கள், சூரியனை நம்ம கிரகம்னு எடுத்துக்கிறோம். அங்கே வந்து ஏழு கிரகங்கள் ப்ளஸ் லக்னம், ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நேரம் சூரிய உதய நேரத்தை வச்சு கணக்கெடுத்து பண்ணுறது லக்னம். அந்த லக்னத்தையும் வச்சு அந்த லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டில் இந்த கிரகம் இருந்தால் நன்மைன்னு சொல்லி கணக்கு போடுவாங்க. அந்த மாதிரி இப்போது ஒரு ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இப்போ குறிப்பாக நம்ம அதை பார்க்கணும்னா வந்து இப்போ சனி பகவான் எங்கே போயிருக்கிறாரு? மீன ராசியில் இருக்கார். மீன ராசியில் இருக்கிறவங்க ஜென்ம சனியில் இருக்குது. சப்போஸ் அவங்களுக்கு அதில் வந்து பாயிண்ட் வந்து நாலுக்கு மேலே இருக்குன்னு வைங்க, எட்டு பாயிண்ட் அதிகபட்சம். பொதுவாக சனி பகவான் எட்டு பாயிண்ட் இருக்காது, பட் ஜீரோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு சில பேருக்கு. சில இடத்துல ஜீரோனா மிக மிக கொடுமையாக இருக்கும், பயங்கர ஆபத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். சில சில பேருக்கு வந்து அதை அதாவது சொல்லன்னா துயரை அடைந்தனர் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சில பேருக்கு மரணத்தை சம்பவிக்கும் வாய்ப்பு உண்டு. ஜீரோன்னு இருந்தால் ஒரு பாயிண்ட்டு, ஒரு ஒரு கிரகம் தான் நன்மை செய்யணும். அந்த எட்டு கிரகங்களில் ஒன்று மட்டும் நன்மை செய்யணும் அர்த்தம். அப்போ மொத்த பீரியடில் எட்டால் டிவைட் பண்ணி அப்படி அப்படி கரெக்டாக பண்ண முடியாது. எந்த கிரகம் நன்மை செய்யுதோ அந்த கிரகத்தினுடைய இப்போ சுக்கிரன் மாதிரினா கொஞ்சம் அதிக காலத்துக்கு பலன் கிடைக்கும். அதிலே சூரியன் வந்து ஆறு வருஷம்தான், கம்மியானது. சுக்கிரன் வந்து இருபது வருஷம் இருக்குது இந்த தசாபுத்தியில். ஸோ அந்த கணக்கு இங்கேயும் வரும் விகிதாச்சாரப்படி. ஸோ எந்த கிரகத்தால் பாயிண்ட் கிடச்சிருக்கோ அந்த கிரகம் உடைய பலன் இருக்கையில் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அப்போ மட்டும் நமக்கு மற்ற நேரம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் டேஞ்சர் இருக்குன்னு அர்த்தம். இப்போ மீனராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால இதை பார்த்து சொல்கிறோம். சரி, அவங்க ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ ரெண்டு கிரகம் நன்மை செய்யுதுன்னு அர்த்தம். அது லக்னமும் சேர்ந்துருக்கலாம், ஏதாவது ஒரு கிரகமும் சேர்ந்துருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அந்த ரெண்டு கிரக காலகட்டம் மட்டும் நன்மையாக இருக்கும், மற்ற நேரம் தீமைகள் அதிகம் இருக்கும். அதனால் அவங்க டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப பார்க்குற மாதிரி தோணும். சரி, மூணு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூணு கிரகம் நன்மை செய்யுது, மூணு கிரகம் ஆதிக்கம் வரும்போது அவங்களுக்கு நன்மை. அது அந்த காலகட்டத்தை கணக்காக சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மை இருக்கும். மற்ற நேரம் தீமைகள் தான் அதிகமாக இருக்கும், அதுவும் டிஃபிகல்ட்டிஸ். ஆனால் நாலு அண்ட் அபோனா நன்மை தீமை சமமாக போயிடுது. ஜன்ம சனியாக இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு அப்போ ஏ ஏற்படாது. ஏன்னா சமமாக இருக்குது, நன்மை தீமை சமமாக இருக்குது. ஸோ இந்த நாலு கிரகம் நன்மை செய்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது அந்த அதனுடைய ஆதிக்கம் வரையில் இந்த இவர் இங்கே இந்த வீட்டில் மீனராசியில் இருக்கையில். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் அந்த கிரகம் போகும்போது இந்த அஷ்டவர்க்கத்தையும் பார்த்து அதில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்கன்னு வச்சு தான் பண்ணாத்தேன் நன்மை முழுசாக இருக்கா இல்லை நன்மை பெருசாக இல்லை இப்போ தீமை இல்லைன்னு சொல்லலாம். இப்போ வந்து பாதசனி, இப்போ வந்து ஜென்ம சனியில் இருக்கிறாருங்க. ஆனால் அவங்க பாயிண்ட் வந்து அஞ்சு அல்லது ஆறு பாயிண்ட் இருக்காங்க. பெரிய கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் நன்மை செய்கிறதுக்கு ரெடியாக நிற்கிதுன்னு அர்த்தம். ஸோ அந்த பாதிப்பு அளவு குறையும். இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இது போக தசாபுத்தியினுடைய எஃபெக்ட் இருக்கும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தினுடைய நன்மை தீமைகள் காலகட்டத்தை வச்சு எப்படி சொல்லணும்னா, அவங்க பிறந்த நேரம் ஜாதகத்தில் உள்ள மொத்த கிரகங்கள், எல்லா கிரகங்களுடைய அமைப்பு, அதனுடைய பலம் பலகீனம். உச்சத்தில் இருந்தால் பலம், லக்னத்தில் இருந்தால் பலம். அப்படி சில கிரகம் லக்னத்தில் இருக்கவும் கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. கெட்ட பாப கிரகங்கள் லக்னத்தில் இருந்தால் நல்லதில்லை, அந்த மாதிரி கணக்கு இருக்குது. இப்போ சந்திரன் தனியாக இருக்கக்கூடாது, முன்னு முன்னு கிரகம் இருந்தால் தான் சந்திரனுக்கு பலம். அப்போ ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்படி இருந்தால் அது பலம். இந்த மாதிரி கணக்கு எடுக்கு. இந்த மாதிரி பலம் இருந்தால் அந்த மாதிரி கிரகங்கள் நன்மை செய்கிற கிரகமாக இருந்தால் நன்மை மிக அதிகமாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் ஒரு கிரகம் நன்மை செய்கிற கிரகம்னா அந்த அதனுடைய தசாபுத்தியில் நன்மை செய்யும், நன்மை செய்கிற அமைப்பில் இருந்தால். சில கிரகங்கள் யோகம், ராஜயோகம் வந்து தசா இண்டிபெண்ட், அதாவது அந்த தசகாலம் ஆயுள் பூராமே செய்யும், அந்த மாதிரி ராஜயோகம்லாம் இருக்குது. இப்போ பஞ்ச மகாபுருஷ யோகம்லாம் ஆயுள் பூரா அந்த எஃபெக்ட் இருக்கும், நன்மை செய்கிறது. அது சனி பகவானுக்கு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்கனால பஞ்சமகாபுருஷ யோகத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கும்பத்தில் இருக்கையில் அவர் சொந்த வீட்டில் இருந்தார். அதாவது சொந்த வீட்டிலேயோ உச்ச வீட்டிலேயோ இரு இருந்து ஒரு வீட்டுக்கு கேந்திரமாக இருந்தால் அது மகாபுருஷ யோகம். சந்திரன் இது சனி பகவானை பொறுத்தளவுக்கு அப்படின்னா அவர் வந்து மகரம், கும்பம், துலாம் இந்த மூணு வீட்டிலையும் இருக்கையில் அது எந்த லக்ன ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து என்று வருகிறதோ அவங்களுக்கெல்லாம் பஞ்சமகாபுருஷ யோகம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வாழ்நாள் பூரா அந்த பலன் இருக்கும், குறிப்பாக இந்த காலகட்டம். ஸோ அவங்களுக்கு அது நன்மையான பலன் இருக்கும் கட்டாயம். ஏன்னா மகாபுருஷ யோகம் அது வந்து. ஸோ அந்த மாதிரி ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர் கிரகத்தில் அவங்க ஜாதக கட்டத்தில் வந்து மகாபுருஷ யோகம் இருக்குன்னா இந்த கெடுதல் லெவலும் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக கெடுதல் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த ஜென்மசனி எஃபெக்டையும் கொஞ்சம் காட்டுறாரு. சரி, இதெல்லாம் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது கோல்சாரத்தில். இப்போ நம்ம பேசுனது கோல்சாரத்தில் உள்ள பலன்கள். அப்போ மூணு ஆறு பத்தொம்போதுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் பலன் சூப்பராக இருந்திருக்கும், மற்றவங்களுக்கு அவ்வளோ இருக்காது. அப்புறம் தசாபுத்தி பார்க்கணும், அதில் நல்ல பலன் கொடுக்குற காலகட்டம் நல்லது இருக்கும், கெட்ட பலன்னா கெட்ட பலன் இருக்கும், அதை பார்க்கணும். அப்புறம் வருஷ பலன்னு பார்ப்பாங்க. இத்தனையும் பார்த்து அதன் அடிப்படையில் தான் முழு நன்மை தீமைகளை பற்றி கருத்து சொல்ல முடியும். இது கோல்சாரம் வந்து ஒரு அம்சம் நன்மை தீமைகளில். ஆனால் அந்த இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்தில் மாறுவதற்கு நான் எது எது சிரமம்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து மகா கணபதியை விக்னேஸ்வர் அதாவது பிள்ளையாரை வேண்டிக்கிறதும், மகா ஆஞ்சநேயர் அவரை வேண்டிக்கிறதும், சனி பகவான்கிட்டே போய் சனிக்கிழமை எள் தீபம் போடுவதும், இந்த மாதிரி செய்யும்போது கெட்ட வைப்ரேஷன் கெட்ட கெட்டவைகள் குறையும், அந்த தாங்குகிற சக்தியும் கிடைக்கும். அது நன் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு அது பலனாக அமையும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்கள் வரும் வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.